வணக்கங்க. அனைவருக்கும் ஆங்கில தின புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலையில் ஏழு மணிக்கு நம்ம வீட்டு சைடு இருக்கும் தூய்மை பணியாளர்களை நம்ம வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்து அவங்களுக்கு பொன்னாடை போத்தி, ஒவ்வொருத்தங்களுக்கும் ஆண்கள் பெண்கள் அனைவருக்கும் பொன்னாடை போத்தி அவங்கள சிறப்பிக்கணும்னு இந்த புத்தாண்டில் எனக்கு தோணுச்சு. ஏன்னு கேட்டிங்களா, நம்ம தூக்கி போடுற குப்பைகள் ரோட்டில் போகும்போதும் தூக்கி போடுறோம், வீட்டிலேயே எல்லாம் நம்ம அசால்ட்டாக ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம தூக்கி போடுறோம். ஆனால் அதெல்லாம் ஒரு சகிப்புத்தன்மையோடு அதெல்லாம் கூட்டி சுத்தம் பண்ணி எல்லாம் பண்ணுறது அவங்க தான். அவங்கள வந்து நம்ம ஒரு தெய்வமாகவே மதிக்கணும். அதனால எனக்கு இன்றைக்கி வந்து இந்த புத்தாண்டில் அவங்கள சிறப்பிக்கணும்னு தோணி அவங்களுக்கு பொன்னாடை போத்தி அவங்களுக்கு புடவைகள், வேஷ்டி, சட்டை ஆண்களுக்கு இதெல்லாம் கொடுத்து அவங்களுக்கு பார்த்திங்கன்னா இனிப்பு, ஜாங்கிரி, மிச்சர் எல்லாமே அவங்களுக்கு ஒவ்வொரு பாக்ஸில் போட்டு, ஏன்னா பிளாஸ்டிக்கை ஒழிக்கணுங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் ஒரு பாக்ஸை போட்டு அவங்களுக்கு அதையும் கொடுத்து அவங்களுக்கு இன்றைக்கி சிறப்பிச்சதில் அவங்களுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். அவங்க வந்து நாங்கள் இன்றைக்கி இதை நினச்சி பார்க்கவே இல்லை, எங்களுக்கு இது அமைஞ்சது அப்படின்னு அவங்க வந்து அவர் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தாங்க. அவங்க தோள் மேலே கையை போட்டு அவங்கக்கிட்ட பேசினது அவங்களுக்கு அதை விட ஹாப்பியாக இருந்தது. எங்களை யாரும் இப்படி தொட்டு பேச மாட்டாங்க, எங்களை அணைச்சி பேசுகிறீங்க, நீங்கள் நல்லா இருக்கணும்னு இன்றைக்கி அவங்களோட வாழ்த்துக்கள், முதல் முதல்ல அவங்களோட வாழ்த்துக்கள் எனக்கு கிடைச்சது வந்து கடவுள்கிட்ட இருந்து எனக்கு கிடைச்ச வாழ்த்து மாதிரியே எனக்கு இருந்ததுங்க. ரொம்ப மனநிறைவாக இருந்தது. அதனால அவங்களுக்கு அதில் அந்த அம்மா வந்து என்னை விடுறதுக்கே அந்த அம்மாவுக்கு மனசு இல்லை. அது ரொம்ப அணைச்சி நல்லா பேசங்காட்டியும் அவங்களுக்கு ரொம்ப மன நெகிழ்வாயிடுச்சு. அவங்க மன சந்தோஷம் இன்றைக்கி அவங்க நிறைவாக எங்களுக்கு முடிஞ்சுது. அடுத்தது நாங்கள் இன்னொரு ப்ரோக்ராமுக்கு போகிறோம். அதை வந்து நான் கண்டிப்பாக அதை நான் சொல்கிறேன், அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேங்க. பாருங்க, அணைச்சி அவங்க பேசுகிறது வந்து அவங்களுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். என்னை விட்டுட்டு போகிறதுக்கே அவங்களுக்கு மனசு இல்லை. சந்தோஷமாக இருந்ததுங்க. நன்றிங்க.